New Delhi Lothian ரோட்டில் அமைந்திருந்த நந்தா டவர்ஸில் 7வது மாடியில் இருந்த அந்த மீட்டிங் அறைக்குள் சில வெளிநாட்டு பிரதிநிதிகள் அமர்ந்திருந்தனர். அவர்களுக்கு நடுவில் நின்று பேசிக் கொண்டிருந்தார் விஸ்வநந்தா. விஸ்வநந்தா நந்தா குரூப் நிறுவனங்களின் தலைமை நிர்வாக இயக்குனர். வயது 55, 5.5 அடி உயரம், வெளிர் நிறம் மற்றும் அவரது உடையில் அநியாயத்திற்கு பணக்கார கலை தெரிந்தது. இந்தியாவின் முதல் 3 பணக்காரர்களில் ஒருவர். உலக பணக்காரர்களின் வரிசையில் 11வது இடத்தில் இருப்பவர். இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பின் பங்களிப்பில் கிட்டத்தட்ட 20% இவருடைய நிறுவனங்களின் வாயிலாக வருபவைதான். சமீப காலமாய் ஆயுத தளவாடங்கள் உற்பத்தி துறையிலும் பெரும் முதலீடு செய்திருந்தார். அவருடைய இந்த முயற்சிக்கு அரசாங்கமும் சுமார் 300 ஏக்கர் நிலப்பரப்பை கான்பூருக்கு அருகில் ஒதுக்கி உதவி செய்திருந்தது. இப்போது அது சம்பந்தமாக சில வெளிநாட்டு பிரதிநிதிகளுடன் பேசிக் கொண்டிருந்தார். ஸ்ட்ரேஞ்ச், எங்க கிட்ட நீங்க ஆயுதம் கொள்முதல் பண்ண காலம் மாறி இப்ப நாங்க உங்ககிட்ட ஆயுதம் வாங்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு என்றார் ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு பிரதிநிதி. நண்பரே, ரஷ்யாவும் இந்தியாவும் காலங்காலமா இணை பிரியாத நண்பர்களா இருந்துகிட்டு வர்றோம். அதனால தான் இந்த கண்டுபிடிப்பை பத்தி முதல்ல உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சோம். அதற்கு அந்த ரஷ்ய பிரதிநிதி சிரித்துக்கொண்டே, உங்க நட்பை நாங்க மதிக்கிறோம். ஆனா உங்க புதிய கண்டுபிடிப்பை உங்க அரசாங்கத்துக்கும் இராணுவத்துக்கும் தெரியப்படுத்தாம முதல்ல எங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறது தான் ரொம்ப வேடிக்கையா இருக்கு என்றார் கிண்டலாக. அவருடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட விஸ்வா பதிலேதும் பேசாமல் திரையில் ஒரு வீடியோவை ஓடவிட்டார். அதில் ஒரு சிறிய ஆட்டுக்கிடாவை முழுவதும் ஈயத்தால் ஆன ஒரு அறைக்குள் விடுகிறார்கள். நடுங்கிக் கொண்டே உள்ளே செல்லும் அந்த ஆடு அலறுகிறது. பிறகு சில நிமிடங்களில் வெளியே வரும் ஆடு அங்கிருந்த துப்பாக்கி குண்டுகளால் கூட துளைக்க முடியாத கண்ணாடி சுவற்றை உடைத்து கொண்டு வெளியே வருகிறது. அதை தாக்க வரும் சில வேட்டை நாய்களை கடித்து குதறியும் முட்டியும் கொல்கிறது. பிறகு கிட்டத்தட்ட 50 அடி உயரமுள்ள பில்டிங்கின் மேல் சுலபமாக தாவி ஏறி நிற்கிறது. இப்போது அங்கிருந்த பாதுகாவலர்கள் துப்பாக்கிகளால் சராமாரியாக சுட்டு அந்த ஆட்டை கொன்றுவிடுகிறார்கள். அந்த வீடியோவை நிறுத்திவிட்டு விஸ்வா பேசினார். கிட்டத்தட்ட 50 புல்லட் அதோட உடம்புல பாய்ந்ததுக்கு அப்புறம்தான் அந்த ஆடு இறந்தது என்றார். இப்ப இத பாருங்க என்றபடி இன்னொரு வீடியோவை ஓடவிட்டார். அதில் மிகவும் வயதான ஒரு நபரை மருத்துவ படுக்கையில் இருப்பவரை அந்த அறைக்குள் அனுப்புகிறார்கள். சில நிமிடங்கள் கழித்து கர்ண கடூரமான அலறல் சப்தம் கேட்கிறது. அடுத்த சில வினாடிகளில் அந்த உடல் உயிர் பெற்று தள்ளாடியபடியே நடந்து வெளியில் வருகிறது. அங்கிருந்த காவலர்கள் துப்பாக்கிகளால் பலமுறை சுட்டும் அது இறக்கவில்லை. கடைசியாக நெருப்பு வீசும் துப்பாக்கி மூலமாக அந்த உடம்பை எரித்து பஸ்பமாக்குகிறார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு வல்லரசு நாட்டின் பிரதிநிதி, my God, இதென்ன புதுவிதமான பயோ வெப்பன் மாதிரியா என்றார் அதிர்ச்சியாக.
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா இதை எங்க நாட்டுல தயாரிக்கிறதோ இல்ல பரிசோதனை செஞ்சு பார்க்கறதையோ எங்க அரசாங்கம் ஒத்துக்காது. அதனால எனக்கு உங்க சப்போர்ட் வேணும். இந்த புது கண்டுபிடிப்பை இன்னும் மேம்படுத்தி உங்க மூலமா மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு ஒரு யோசனை. எல்லாம் சரி, முதல்ல அந்த ஈயத்தாலான அறைக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுங்க. விஸ்வா சிரித்துக்கொண்டே, அந்த ப்ராஜெக்டுக்கு நாங்க வைத்த பெயர் B5H என்றார். மேலும் அவர், first let's discuss the terms என்றார். அடுத்த 2 மணி நேரம் கழித்து டெல்லிக்கு வெளியே அடர்ந்த பகுதியில் அமைந்திருந்த சிரி என்ற கோட்டைக்கு 200 அடிக்கு கீழே அமைந்திருந்த ரகசிய இடத்திற்குள் நுழைந்தார் விஸ்வநந்தா. ஹலோ பாஸ் என்றபடி இவருக்கு அருகில் வந்தான் ஷர்மா. அவன் முகத்தை கூட பார்க்காமல், என்ன ஏதாவது பேசினாரா என்று கேட்டார் விஸ்வா. எதுவும் இல்லை, அப்பப்ப கொஞ்சம் தண்ணி மட்டும்தான் குடிக்கிறாரு. அதுவும் நான் ஃபோர்ஸ் பண்ணி தான் குடிக்க வைக்கிறேன். சாப்பிடவும் மாட்டேங்கிறாரு, வாயும் திறக்க மாட்டேங்கிறாரு என்றான் ஷர்மா. விஸ்வா இப்போது நேராக அங்கிருந்த ஒரு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருந்த அறைக்குள் நுழைந்தார். அங்கு சோர்வாக ஒரு சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்தார் பெஞ்சமின். அவரை பார்த்து வருத்தமாக, இப்படி இருக்க வேண்டிய ஆளா நீங்க? உங்களை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எல்லாத்துக்கும் விதை போட்டது நீங்க தான். இப்ப நீங்களே பின்வாங்கினா எப்படி? ஆல்வின் இறந்த பிறகு நீங்க எங்க கூட எல்லா தொடர்பையும் கட் பண்ணிட்டீங்க. அப்புறம் ஆல்வின் எங்களுக்கு அனுப்புறதா சொல்லியிருந்த ஒரு சப்ஜெக்டையும் அந்த B5H research ரிப்போர்ட்டை பத்தியும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சார், உங்க மேல நிறைய மரியாதை வச்சிருக்கேன் என்றார் விஸ்வா. அப்போது மெதுவாக தலையை தூக்கி பார்த்த பெஞ்சமின், மிஸ்டர் விஸ்வா, என்னோட கடைசி காலத்திலேயாவது மனித குலத்துக்கு ஆபத்து ஏற்படுத்துற சில விஷயங்களை செய்யாம இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோ நீங்க என்னை கொன்னாலும் என்கிட்ட இருந்து எந்த விஷயமும் கிடைக்காது என்றார். இதை கேட்டு சலிப்பாக சில அடிகள் தள்ளி வந்த விஸ்வா ஷர்மாவை பார்த்து, வேற வழி இல்லை, நீ உன்னோட பாணியில விசாரணையை ஆரம்பி, பட் ப்ளீஸ் அவரை கொன்னுடாத என்றார். இதை கேட்ட ஷர்மா குரூரமாக சிரித்துக்கொண்டே சரி என்பதைப் போல தலையை ஆட்டினான். அப்போது விஸ்வா தன்னுடைய மொபைலில் இருந்த ஒரு வீடியோவை காட்டினார். அதில் #OMR super girl என்று பெயரிடப்பட்ட ஒரு வீடியோ யூடியூபில் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் மீரா தன்னை தாக்க வருபவர்களுடன் சண்டையிடும் காட்சிகள் இருந்தது. இந்த பொண்ணு அந்த சித்திக் நவாஸோட மகள். சித்திக் நவாஸ் தலைமறைவா போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவகிட்ட தினமும் போன்ல பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. சோ இவளுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கலாம்னு ஒரு டவுட். 4 மாசத்துக்கு முன்னாடி அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு உன்னோட தம்பி தன்வீர் போனான். ஆனா தேவையில்லாம சித்திக்கோட மனைவியை கொன்னுட்டு வந்துட்டா. அதை இந்த பொண்ணு மீரா நேர்ல பார்த்துட்டா. அதனாலதான் இந்த தடவை அவனை அனுப்பாம வேற லோக்கல் டீமை ஏற்பாடு செஞ்சேன். ஆனா அவனுங்க அடி வாங்கிட்டு திரும்பி வந்துட்டானுங்க. அதற்கு ஷர்மா, ஓகே, நான் தன்வீர் கிட்ட பேசி அந்த லோக்கல் கேங்குக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தா அவங்களையும் முடிச்சிட்டு அப்படியே அந்த மீராவையும் முடிக்க சொல்லிடுறேன் என்றான்.
அப்போது விஸ்வா, ஃபர்ஸ்ட் மீரா கிட்ட ஏதாவது விஷயம் இருக்கான்னு விசாரிச்சுட்டு அப்புறமா கொன்னுட சொல்லு என்றார். விஸ்வா கிளம்பி சென்ற பிறகு ஷர்மா போனில் தன் தம்பி தன்வீரிடம் பேசினான். பிறகு நேராக பெஞ்சமினிற்கு அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு, சாரி சார் என்று கூறியபடி அவருடைய ஒரு விரலின் நகத்தை ஒரு கட்டிங் பிளேடால் அவர் கதற கதற பிய்த்து எடுத்தான். லிப்டில் மேலே வந்து கொண்டிருந்த விஸ்வாவிற்கு பெஞ்சமினின் அலறல் நன்றாக கேட்டது. காலை 9 மணிக்கு அலுவலகத்திற்குள் நுழைந்தான் ஜான். அவனுடன் இயல்பாக நடந்து வந்தான் பிரகதீஷ். இருவரும் அவர்களுடைய இருக்கைகளில் அமர்ந்து சிஸ்டத்தை ஆன் செய்து இமெயில்களை படிக்க ஆரம்பித்தார்கள். மீரா அவர்களுடன் அங்கு இல்லை என்பது அவர்களுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. என்னப்பா ரெண்டு பேரும் ஆபீஸுக்குள்ள வந்திருக்கீங்க, உங்களை எப்படி உள்ளார விட்டாங்க என்றபடி அவர்களுக்கு அருகில் வந்தான் கார்த்திக். அதற்கு பிரகதீஷ் கிண்டலாக, என்ட்ரி ஆக்சஸ் ஒர்க் ஆச்சு, சிஸ்டம் ஆக்சஸையும் ரிமூவ் பண்ணல, அதான் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் என்றான். அவனை சில வினாடிகள் முறைத்து பார்த்த கார்த்திக், சரி சீக்கிரம் வேலையை முடிங்க, மீராவும் இப்ப ப்ராஜெக்ட்ல இல்ல என்றபடி அங்கிருந்து சென்று விட்டான். பிரகதீஷும் ஜானும் மளமளவென்று அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பணிகளை விரைந்து முடித்தார்கள். 2 மணி நேரம் கழித்து இருவரும் சுகந்தியுடன் சேர்ந்து காஃபி குடிக்க வந்தார்கள். அப்போது சுகந்தி பிரகதீஷை பார்த்து, டே பிரகா, எப்படி நீ தைரியமா கார்த்திக் முன்னாடி அப்படி பேசுன? எப்பவும் அவனை பார்த்தா பம்மிக்கிட்டு தானே நிப்ப என்றாள். அதற்கு பிரகதீஷ் சலிப்பாக, மீரா அவளோட அம்மாவை இழந்துட்டு எந்த ஆண் துணையும் இல்லாம ஒவ்வொரு நாளும் அவளோட எதிரிங்களை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கா. ஒரு பொண்ணா அவளுக்கு இருக்கிற மனதைரியம் கூட எனக்கு இல்லைனா எப்படி? உண்மையை சொல்லணும்னா எனக்கு இப்பதான் அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான். அவளை ரொம்ப மிஸ் பண்றியோ என்ற சுகந்தியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் சிரித்தான். காஃபி குடித்துவிட்டு பில்டிங்கிற்குள் நுழைந்த அவர்கள் அங்கு கருப்பு நிற கோட் சூட் அணிந்திருந்த சிலர் மீராவின் கியூபிக்கலை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து மேய்ந்து கொண்டிருந்ததை பார்த்தார்கள். அவர்களுக்கு அருகில் கம்பெனி HR பெண் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அப்போது இவர்களுக்கு அருகில் வந்த கார்த்திக், ஜான், அவங்க மீராவை பத்தி எல்லார்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்து கவனமா பதில் சொல்லுங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். அப்போது கோதுமை நிறத்தில் இருந்த ஒருவன் பிரகதீஷிடம் வந்து, are you Pragadeesh என்றான். அதற்கு இவனும் ஆமாம் என்பதைப் போல தலையாட்டவே, good, so this must be John என்று ஜானை நோக்கி கை காட்டினான். அதற்கு ஜானும் ஆமாம் என்பதைப் போல தலையாட்டினான். மீராவை பத்தி உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதை அப்படியே என்கிட்ட சொல்றீங்களா? உன்கிட்ட நான் ஏன் சொல்லணும்? பிரகதீஷ் இப்படி சொன்னதை கேட்டு பதறியபடி அவனுக்கு அருகில் வந்த HR, இவங்க எல்லாரும் நம்ம போர்டு மெம்பர்ஸ் அப்ரூவலோட வந்திருக்காங்க, ஸோ ப்ளீஸ் கோஆப்ரேட் என்றாள். உடனே பிரகதீஷ் அலட்சியமாக, சோ what, முதல்ல இவங்க யாரு என்றான். அப்போது அந்த கருப்பு நிற கோட் சூட் அணிந்திருந்தவன் பிரகதீஷை முறைத்து பார்த்து கொண்டே, I am Tanveer, Meera சட்டத்துக்கு புறம்பான சில வேலைகளை செய்துகிட்டு இருக்கா, so we need to catch her என்றான்.
மீரா ஒன்றும் அப்படிப்பட்டவ இல்லை. உங்களை பார்த்தாதான் சினிமால வர்ற டெரரிஸ்ட் மாதிரி இருக்கீங்க. நேத்து ஒரு போலீஸ்காரர் அவளை ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கிட்டு போனாரு. அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே? நேத்து ராத்திரி அவளை கொல்றதுக்கு 9 பேர் வந்தாங்க. நீங்க அவனுங்களை பிடிச்சா கூட உங்களுக்கு ஏதாவது தெரிய வரும். பிரகதீஷ் இவ்வாறு கூறியதை கேட்டுக்கொண்டிருந்த தன்வீர் சட்டென்று அவனுடைய ஆட்களை பார்த்து போகலாமா என்பதைப் போல சைகை காட்ட அவர்களும் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்கள். கண்ணாடி கதவை திறந்து கொண்டு வெளியே செல்வதற்கு முன் ஒரு வினாடி நின்று பிரகதீஷை முறைத்து பார்த்தான் தன்வீர். பிரகதீஷும் அசராமல் அவனை முறைத்து பார்த்து கொண்டு நின்றான்.